I'm very happy. Start music.
மூன்று வேளையும் மூன்று கலரில் நிறமாறும் அதிசய சிவலிங்கம். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள முப்பத்தி மூன்று மாவட்டங்களில் ஒன்று தோல்பூர். அங்கு ஓர் அதிசயத்திக்க சிவாலயம் இருக்கிறது. அந்த கோயிலில் உள்ள சிவலிங்கம் தினமும் நிறம் மாறிக்கொண்டிருக்கின்ற அதிசயத்தை அங்கு காண முடிகிறது. தோல்பூரில் உறைந்திருக்கும் சிவனின் பெயர் அகிலேஸ்வர் மகாதேவ் என்பதாகும். இங்குள்ள சிவலிங்கத்தின் நிறம் ஒரு நாளைக்கு மூன்று முறை தானாகவே மாறிக்கொள்ளும் பேரதிசயமும் தினமும் நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கு சென்று பார்த்த சில ஆராய்ச்சியாளர்கள் சூரிய ஒளியின் பிரதிபலிப்பால் லிங்கத்தின் நிறம் மாறியிருக்கும் என கருதுகின்றனர். ஆனால் இதுவரையிலும் அதற்கான சரியான காரணத்தை கூறும் ஆய்வு நிகழ்த்தப்படவில்லை. காலையில் செக்கச் சிவந்த நிறத்தில் இருக்கும் இந்த சிவலிங்கம் மதிய நேரங்களில் காவி நிறத்தில் காட்சியளிக்கிறது. அடுத்து இரவு நேரத்தில் கருப்பாகவும் லிங்கம் திரும்பவும் காலையில் சிவப்பாக மாறிவிடுகிறது. இரவு முழுக்க கருப்பு நிறத்தில் இருக்கும் சிவன் பகல் நேரங்களில் பக்தர்களை முழுமையாக ஆசீர்வதிக்கிறார் என்பதற்கு குறியீடாகவே இந்த நிறமாற்றம் என அங்குள்ள மக்கள் நம்புகின்றனர். இன்னும் பல சுவாரஸ்யங்கள் இந்த கோவிலுக்குள் புதைந்திருக்கின்றன. அகிலேஸ்வர் மகாதேவ ஆலயத்தில் உள்ள இந்த லிங்கத்தின் உயரம் என்ன என்பதை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இதன் அடிப்பகுதி ஆயிரம் அடிகளை தாண்டி தரைக்கு கீழே புதைந்து கிடக்கிறது. சிவன் அடிமுடி காண முடியாதவர் என்பதை உணர்த்துகின்ற ஆலயமாகவும் இது விளங்குகிறது. பலர் முயற்சி செய்தும் இதன் அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை. திருமணமாகாத ஆண் பெண் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை விரைவாக அமைந்து விடுமாம். பூமியின் சிவனடி காலடி எடுத்து வைத்த முதல் இடம் இதுதானாம். இந்த இடம் பூமியின் மையமாகவும் இருக்கும் என இந்த கோவில் நிர்வாகத்தினர் குறிப்பிடுகின்றனர். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Yeah.